Hi friends, welcome to V-Mart. நம்ம இந்த வீடியோவில் Friday Nifty pre market analysis கொடுத்துருந்தோம். நம்ம லெவல்ஸை வந்து மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வே சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அப்டேட்டாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஸ்பாட் ப்ரைஸ். நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், இருபத்தஞ்சு எண்ணூற்றி அறுபத்தி மூணுக்கு பிலோ மார்க்கெட் வரும் பட்சத்தில் நம்ம புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும்னு. எக்ஸாக்டாக பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனாலும் நம்ம வீக்லி மிட் ரேஞ்சில் மார்க்கெட் ரிஜெக்ட் ஆகிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா சஸ்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்தது சைடு வேஸில். ஸோ பிரேக் அவுட் ஆகும்போது நம்ம டெலகிராம் குரூப்பில் கிளியராக மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம், பி சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு. எக்ஸாக்டாக பாருங்கள், பி சைடு நம்ம நம்மளோட லெவலை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு சைடு வேஸில் இருந்தது. பட் ரீடெஸ்ட் போயிட்டு எக்ஸாக்டாக மார்க்கெட் புட் சைடு வந்து விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த என்ட்ரியை நம்ம வந்து எப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் சி. நம்ம we square level பாருங்கள், எழுபத்தி ஏழு. நம்ம லெவல்ஸ் கொடுத்துருந்தோம், நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு மேலே இருக்கும்போது தான் சிஇ ஃபோக்கஸ் பண்ணணும். மார்க்கெட் வந்து கேப் அப் ஓப்பன் ஆனாலும் கூட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த லெவல்ஸ்க்கு பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரேட் ஆனும் பட்சத்தில் அது ட்ரை பண்ணி பார்த்தாலும் பட் மார்க்கெட்டால் அப்சைட் போக முடியல. ஒன் ஹவர் வந்து சைட்வேஸில் இருந்தாலும் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு டவுன் சைடு. ஓகேங்களா, இது ஒரு கன்ஃபர்மேஷன். இதையும் நம்ம டெலகிராம் குரூப்பில் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். வாங்க, இந்த என்ட்ரி எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணிருக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் புட்டு. நம்ம எக்ஸாக்டாக சொல்லியிருந்தோம், மார்க்கெட் எழுபத்தேழுக்கு அபவ் எண்பத்தி ஒன்று ட்ரேட் ஆகும் பட்சத்தில் நம்ம புட் சைடு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அது தொண்ணூற்றி எட்டு நூறு அபவ் போகும்போது நூற்றி இருபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி நாலு போகணும். ஃபஸ்ட்டு பிரேக் அவுட்லேயே நம்மளுடைய லெவல்ஸ் ரீச் ஆகிடுச்சு. ரீச் ஆகிடுச்சு அங்கே சஸ்டெயின் பண்ணிட்டு மறுபடியும் ரீடெஸ்ட் வந்துட்டு மறுபடியும் பாருங்கள், நம்ம லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகி நம்ம பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஸோ நம்ம லெவல்ஸ் வந்து எவ்வளோ அக்யூரஸியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த லெவல்ஸை வாட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவ் மார்க்கெட்டில் இருபத்தி ஐந்து எண்ணூறு வாட்ச் பண்ண சொல்லியிருந்தோம். அது எப்படி ரியாக்ட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எண்ணூறு பிஇ. நம்ம அறுபது டு அறுபத்தி நாலு ரீடெஸ்ட் வரும்போது நம்ம வாட்ச் பண்ண சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக பாருங்கள், மார்க்கெட் நம்ம நம்ம ப்ரெடிக்ட் பண்ண லெவலுக்கு மார்க்கெட் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய லெவல்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் live market updates and analysis வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மண்டேக்கு உன்னால ப்ரீ மார்க்கெட் அனலைஸ் பார்த்துடலாம். Thank you friends.